Sre jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
மகர ராசி அன்பர்கள், பொதுவாக மகரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களோட ராசியாதிபனே சனி பகவான் தான். பொதுவாகவே ராசியாதிபன் சனி பகவான் அப்படின்றதுனால magaram உழைச்சி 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 தான் வந்து பார்த்திங்கன்னா முன்னேறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பாருங்கள், எல்லா ப்ளூ காலர்ஸ் ஜாபும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் மகரத்தில் கவர் ஆகிடும். உழைக்கும் வர்க்கம் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசி அன்பர்களை. ஜென்ரலாகவே மகர ராசி அன்பர்கள் ரொம்ப ஹானஸ்டாக இருக்கணும், ரொம்ப சின்சியராக இருக்கணும், ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கணும், அதிகப்படியாக உழைக்கணும். உழைச்சா மட்டும்தான் அவங்க லைஃப்பில் அப்லிஃப்ட்மெண்ட் ஆகுவாங்க அப்படின்றது விதி. எப்போ magaram குறுக்கு வழியை கையாளுறாங்களோ அப்போ magaram தான் வந்து கீழ் நோக்கி போகிறத அவங்களே அவங்க கண்ணால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொதுவாகவே magaram வந்து பாருங்க, ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்டில் பிறந்தா கூட பெருசாக டிக்னி டிக்னிட்டி பார்த்து ஸ்டேட்டஸ் பார்த்துலாம் பழக மாட்டாங்க. இதை ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்டில் ஒரே ஒரு பையனை ஒரு மகர ராசி பையன் பிறக்கிறான் அப்படின்னா கூட அவங்க அப்பா ஃபேக்ட்ரி கூட்டிகிட்டு போவார். அவன் வந்து பாருங்க ஒரு அமெரிக்காலேயே கூட படிச்சுட்டு வந்திருக்கலாம். ஃபேக்ட்ரி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கீழே வந்து ஒர்க்கர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, தொழிலாளர்கள், அவங்க கூட போயிட்டு டீ குடிக்கிறது, அவங்க கூட போய் சாப்பிட்றது, அவங்க வீட்டுக்கு போகிறது, அவங்க வீட்டுக்கு சாப்பிட்றது, இப்படி. அதனால தான் வந்து பாருங்க நிறைய மகர ராசி ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்டில் பையன் இருக்கான் அப்படின்னா கூட அவனுக்கு ஒரு குடிசையில் இருக்க பையன் கூட நல்ல ஃப்ரெண்டாக இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருசாக வந்து பாருங்க அந்தஸ்தை பார்த்து நாங்கள் பழகிறது இல்லை, எங்களுக்கு உண்மையான ஒரு பாசம், மனிதர்களுக்குள்ள காசுனால நம்ம வந்து வேறுபடுத்தி மனிதர்களை பார்க்கக்கூடாது அப்படின்ற எண்ணம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மகரத்துக்கு மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள், ஏழரை நாட்டு சனியில் உங்கள் வீட்டு கஷ்டம் இல்லை, எங்கள் வீட்டு கஷ்டம் இல்லை, உங்கள் வீட்டு பிரச்சனை இல்லை, எங்கள் வீட்டு பிரச்சனை இல்லை, பல பிரச்சனையை பார்த்தாச்சு, பல கஷ்டத்தை பார்த்தாச்சு. நிறைய மகர ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலையை இழந்தாங்க, ஒரு ஃபேமிலி இழந்தாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கான்ஃப்ளிக்ட்ஸு, பிரிவினை, பிள்ளைங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவப்பேறு, அவமானம், அவ சொல்லு, சொசைட்டியில் தலைகுனிவு, கடன் கடன் வாங்கிட்டு கடனை திருப்பி செலுத்த முடியாமல் கஷ்டப்பட்டது, அவமானப்பட்டது, உடல் ரீதியான பிரச்சனைகள் இப்படி நிறைய இருந்துச்சுங்க மகரத்துக்கு. ஆனால் கொஞ்சம் பேர் எஸ்கேப் ஆனாங்க. அதாவது இவ்வளோ இல்லாமல் கொஞ்சமாக எஸ்கேப் ஆனாங்க. அதாவது ஒரு ஐம்பது சதவிகிதம் பிரச்சனையினோட எஸ்கேப் ஆனாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க யாரு அப்படின்னா தசா ரொம்ப ஃபேவராக இருந்தவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஒரு பகுதி, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது அப்படின்னு சொல்றது உண்டு. ஆக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ வந்து இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு மீனம் வந்து பாருங்க மூணாம் பாவம், மூணாம் பாவத்துல சனி பகவான் வந்து போய் உட்கார்றதுனால இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சகாய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சகாய சனி என்ன பண்ண போறாரு? சகாயம் அப்படின்னா ஹெல்ப்.
அவர் எல்லா விதத்துலையும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறார். He is going to help in each and every aspect அப்படின்னு சொல்லலாம். எல்லா விதத்துலையும் ஹெல்ப். நான் ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து இது செய்யலான்னு நினைக்கிறேன், நீ செய், நான் உனக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்குறேன். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு மகர ராசி பர்சன் வந்து நான் ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கலான்னு நினைக்கிறேன் அப்படின் போது சனி பகவான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த ஒன்று இல்லை ஒன்று இல்லை ஒன்று, அதாவது this or that or that அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று, பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம், எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், எந்த வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கும் சனியினோட ஒரு ஹெல்பிங் ஹேண்டு அப்படின்றது பிரதானமாக இருக்கும். பொதுவாக வந்து பாருங்கள், சனி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டான் அப்படின்னா யாராலையுமே அதை தடுக்க முடியாது. ஸோ அவரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாரு. ஸோ நிறைய நல்லது அவர் செய்வார். நீங்கள் அவர் வந்து பலவிதமான நற்பலன்களை கொடுக்கறதுக்கு அவரு ரெடியாக இருக்கார். நீங்கள் ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு அடுத்து அதாவது சகாய சனியாக இருக்கவர் இளைய சகோதர தைரியஸ்தானம் மூணாம் பாவம் அப்படின்றது உங்கள் தம்பி தங்கச்சிலாம் இருக்காங்கன்னா சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்குள்ள வந்து பாருங்க, ஏழு நாட்டு சனியை விட்டுட்டு, அதாவது ஏழு நாட்டு சனி இருந்தாங்க விட்டுட்டு போகிறாங்க அப்படின் போது ஏழு நாட்டு சனி நிறைய நற்பலன்களை கொடுப்பாங்க. பொதுவாகவே ஏழு நாட்டு சனிக்கு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, அவர் எவ்வளோ நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் போகிறதுக்கு சில மாதங்கள் முன்னாடி நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி போகும்போது பெருசாக ஒரு நல்லது அப்படின்றது செஞ்சுட்டு போயிடுவார். அந்த பெருசாக நல்லது வந்து எதுவாக இருக்கலாம் அப்படின்னா, நான் இவ்வளோ நாளாக காத்து கடந்த அந்த விஷயம் எனக்கு நடக்குமான்னு அந்த மாதிரி ஒரு விஷயத்த அவர் கொடுத்துட்டு போயிடுவார். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே சகாய சனியாக வரப்போகிறோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய சகாயங்களை செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சனி பகவானோட பார்வை, சனி பகவானோட பார்வை வந்து பாருங்க, முதல்ல அஞ்சாம் பாவத்தை பார்க்குறார். அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால பூர்வ ஜென்மங்கள்ல நீங்க செஞ்ச அத்துணை நற்பலன்களோட ஒரு பிரதிபலன் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டரை வருஷம். இந்த ரெண்டரை வருஷ காலகட்டம் பிள்ளைங்க ரீதியாக இருந்து வந்த குழப்பம், சஞ்சலம், மனக்கஷ்டம், அவமானம், அவசொல் எல்லாமே மாறும். எங்க என் பிள்ளையினால நான் எதனால் அவ அவமானப்பட்டேன் அப்படின்னா, என் பிள்ளை இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணின்னு ஓடி போயிடுச்சுங்க, எனக்கு தெரியாமல் ஓடி போயிடுச்சு, இப்போ என்னங்க அந்த பையனை விட்டு திருப்பி என் பொண்ணு என் பொண்ணு ஓடி வந்துருமா அப்படின்னு கேட்கக்கூடாது. அதாவது பிள்ளை வந்து அந்த காலகட்டம் சரியில்லை, பிள்ளை ஓடி போச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அம்மா நான் செஞ்ச தப்பு தாம்மா, என்னை ஏற்றுக்கோமா அப்படின்ற மாதிரி வரலாம். இல்லை அந்த பிள்ளை போனதுனால உங்கள் குடும்பத்துக்கு அவ பேர், நல்ல வசதி வாய்ப்பு, மரியாதை, கௌரவம் இருந்த குடும்பம், பிள்ளைய பார்த்து பார்த்து வளர்த்தாங்க, பிள்ளை இப்படி ஓடி போச்சு அப்படின்னு சொல்கிறவங்க கம்மியாக தான் இருப்பாங்க. அப்பயே அவங்க ரொம்ப ஆடினாங்க, அந்த பிள்ளைய தலையில தூக்கி வச்சுன்னு சுற்றின்னு இருந்தாங்க, அந்த பிள்ளைய பற்றி எனக்கு அப்பயே தெரியுங்க அது ஓடி போயிடும் அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா இப்போத்தைய காலகட்டம் வந்து பாருங்க, யார் எப்போ கெடுவா அப்படின்னு தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தப்பான உங்கள் பேச்சை நம்ம எப்பயுமே யோசிக்கக்கூடாது. இப்போத்தைய காலகட்டம் வந்து பாருங்க என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அஞ்சாம் பாவத்தை சனி பகவான் சகாய சனியாக இருந்து பார்க்கறதுனால நூறு பேர் தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னா ஏறக்குறைய ஒரு முப்பது பேரானா பார்த்து பார்த்து வளர்த்தாங்க, நல்ல குடும்பம், அந்த பொண்ணு இப்படி செஞ்சதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம மனசுக்கு ஆறுதலான பல வார்த்தைகள் சொல்லுவாங்க. இது ஒரு பெரிய பிளஸ்ஸாக நான் பார்க்குறேங்க. அதுக்கடுத்து சனி பகவான் சகாய சனியா இருந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நீங்க எந்த வேலை செஞ்சாலும் அது தொடங்கக்கூடிய நாள் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்க வந்து பாருங்க, எது தொட்டாலும் தொடங்காம போச்சு ஏழு நாட்டு சனியில. இப்ப எது தொட்டாலும் இது நம்ம லைஃப் தானா, எல்லாமே பாசிட்டிவா நடக்குது. பொதுவாக வந்து பாருங்க, ஏழு வருஷம் ஏழரை வருஷம் வந்து பாருங்க கஷ்டத்தையே பார்த்து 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 சந்தோஷமே மறந்து போச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு திடீர்னு எல்லாமே ப்ளஸ்ஸாக வருது அப்படின் போது நம்மளுக்கு நம்மளே நம்ப முடியாது இல்லையா, இது உண்மைதானா அப்படின்ற மாதிரி நம்ம கையை கிள்ளி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறைய நல்லது, நிறைய fortune, good luck, plus in every aspect அப்படின்றத சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. இது சனி பகவான் சகாய சனியா இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் சனி பகவான் சகாய சனியா இருந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறார். இந்த பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது அயன சயன போஜனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த அயன சயன போஜனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நல்லா தூங்குவீங்க, நல்லா சாப்பிடுவீங்க. அதே மாதிரி பாருங்க நிம்மதியாக இருக்குப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதுக்கும் மேலே நம்மளுக்கு வந்து பாருங்க சுப விரயங்கள் அப்படின்றது இருக்கும். சுப விரயங்கள் அப்படின்னா என்னன்னா, நிறைய மகர ராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, சொத்து சுகம் வாங்குவீங்க. அதே மாதிரி பாருங்க நில புலம் வாங்குவீங்க, புதுசாக ஒரு பிஸ்னஸ் அப்படின்றது எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க. பிள்ளைக்கு பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், திருமணமே கூடி வரலை, வரன் வரலை அப்படின்றவங்களுக்கு நிறைய பேருக்கு வரன் கூடி வரும். நாங்களே மகர ராசிங்க, நாங்களே இள வயசு, உங்களுக்கே வரன் கூடி வரும். புரியுதுங்களா? ஃபாரின் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களே ஃபாரின் போகலாம். இல்லை பிள்ளைங்களை படிக்கிறதுக்கு ஃபாரின் அனுப்புகிறோம் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்களான்னா நடக்கும். ஆக ஒரு விரையும், அந்த விரயத்தினால, அதாவது ஒரு செலவு, அந்த செலவுனால சந்தோஷம், மகிழ்ச்சி, பெருமை, குதூகலம் இதெல்லாமே கிடைக்கிறதா வந்து சுப விரயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுப விரயம் மகர ராசி அன்பர்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக கிடைக்கிறதுக்கு காத்துட்ருக்கு. ஆக இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியில் ஃபர்ஸ்ட் வந்து ரிஷபம் ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்குது, ரெண்டாவது துலாம், மூணாவது magaram அப்படின்னு தான் சொல்லலாம். magaram மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கான் அப்படின்றத மட்டும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நான் எப்பயுமே ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்ல தான் செய்வேன். அந்த விதத்தில் மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு சுயம் சனி பகவானையே கும்பிடுறது, ஏன்னா ராசி அதிபனே அவன் தான், சனி பகவானே கும்பிடுறது அதீத நற்பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேலே ஐயப்பன் சாஸ்தாவை கும்பிடுறது நற்பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேலே சிவ வழிபாடு, மூணுத்துல எதுனாலும் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து சனி பகவானை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா சனி சாலிசா அப்படின்றது இருக்குது. அதை சனிக்கிழமை தோறுமாவது பாராயணம் பண்ணுங்க, அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். ஓகேங்க, சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிச்சுங்க. பர்சன்டேஜ் வீதமாக சொல்லுங்க அப்படின்னும் போது மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் சொல்லியிருக்க சனிப்பெயர்ச்சி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். Thank you.
Sri ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.